bhadra yogam புத்திசாலித்தனமும் கல்வி செழிப்பும் தரும் கிரக அமைப்பு. உலகில் சாதிக்கவும் கல்வியால் பெயர் பெறவும் விதி ஒரே மாதிரி வராது. ஆனால் சிலருக்கே பகவான் புதன் நேரடியாக ஆசிர்வதித்திருந்தால் அந்த ஆசிர்வாதம்தான் bhadra yogam. ஜாதகத்தில் இருக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்குமான இருப்பிடம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் சக்தியுடையது. குறிப்பாக புத்திக்கு அதிபதியான புதன் ஒரு சில பாசங்களுடன் இருந்தால் அந்த மனிதனின் வாழ்க்கையை கல்வி, அறிவு, செழிப்பு ஆகியவற்றால் ஒளிரும். இப்படிப்பட்ட மகத்தான அமைப்பே bhadra yogam. இப்போது இதை விரிவாக பார்ப்போம். bhadra yogam என்பது பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒன்றாகும். இது புதனின் சக்தியை சார்ந்தது. இந்த யோகம் ஏற்பட்டால் அந்த நபர் தனது அறிவால் மட்டுமல்ல, சமூகத்திற்கு கல்வி என்ற பரிசை அளிக்கும் வரம் பெற்றவர் ஆவார். ஜாதகத்தில் இருக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்குமான இருப்பிடம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் சக்தியுடையது. குறிப்பாக புத்திக்கு அதிபதியான புதன் ஒரு சில பாசங்களுடன் இருந்தால் அந்த மனிதனின் வாழ்க்கையை கல்வி, அறிவு, செழிப்பு ஆகியவற்றால் ஒளிரும். இப்படிப்பட்ட மகத்தான அமைப்பே bhadra yogam. இப்போது இதை விரிவாக பார்ப்போம். bhadra yogam என்பது பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒன்றாகும். இது புதனின் சக்தியை சார்ந்தது. இந்த யோகம் ஏற்பட்டால் அந்த நபர் தனது அறிவால் மட்டுமல்ல, சமூகத்திற்கு கல்வி என்ற பரிசை அளிக்கும் வரம் பெற்றவர் ஆவார். ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்கும் ஏழும் அல்லது பத்தும் வீட்டில் உச்சத்தில் கன்னிராசி இருக்க வேண்டும் அல்லது ஸ்வக்ஷேத்திரத்தில் மிதுனம் அல்லது கன்னி இருந்தால் மற்றும் கூடவே புதனை குரு பார்வை பார்த்தால் இந்த bhadra yogam அபாரம் அளவிலான செல்வாக்கையும் அறிவையும் நமக்கு தரும். இந்த அமைப்பில் பிறந்தவர்கள் பெரும் கல்வியாளர்கள், அறிவாளிகள் ஆகிறார்கள். விஷய நிபுணர்கள் ஆகவும் கல்வி நிறுவனங்கள் நிறுவும் தன்மையுடையவர்களாகவும் திகழ்வார்கள். புதன் பிளஸ் குரு பார்வை என்ற அரிய யோகம் இருந்தால் அவர்கள் அரசு கல்வித்துறையில் கல்வி மந்திரி போன்ற அதிகார பதவியிலும் வெற்றி பெறுவார்கள். அவர் கல்வியில் எடுக்கும் முயற்சிகள் மக்களின் அடிப்படை கல்வி தரத்தை உயர்த்தும். நவீன கல்வி முறைகள் வளர்ச்சி பெறும். கல்விச் சாலைகள், கல்லூரிகள் அதிகரிக்கும். அறிவியலுக்கு ஊக்கம் தரும் திட்டங்கள் அமையும். bhadra yogam என்பது புத்திக்கு வழங்கப்படும் கடவுளின் அரிய பரிசு. கல்வி மட்டுமல்ல, அறிவும் செல்வாக்கும் சமூக புகழும் இதன் மூலமாக வரும். நீங்கள் இந்த யோகத்துடன் பிறந்தவரா? உங்கள் ஜாதகத்தை பார்க்க வேண்டும்.